இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி 30/4/2024 செவ்வாய்க்கிழமையாக இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷத்தில் சுக்கிரன், சூரியன், குரு, கன்னி ராசியில் கேது பகவான், தனுர் ராசியில் சந்திரன், மீன ராசியில் புதன், ராகு, செவ்வாய், கும்ப ராசியில் சனி. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் இந்த நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேசராசி. மேசராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய சிந்தனை, செயல்பாடு எல்லாமே ரொம்ப வெளிப்படையா, எதையும் மறைக்காம செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. மனதிற்கு பிடித்த விஷயங்களை யாரை பத்தியும் கவலைப்படாம, எதை பத்தியும் கவலைப்படாம அவ்வளவு வேகமா, அவ்வளவு ஆக்ரோஷமா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. சில நேரங்கள்ல கோபம் அப்படிங்கிறது, ஈகோ அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா வெளிப்படக்கூடிய ஒரு சூழல். ஸோ அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டீங்கன்னா போதுமானது. மற்றபடி இன்றைய நாள் உங்களுடைய திறமை, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய முயற்சி அத்தனைக்கும் நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு மிக முக்கியமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தாய் வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அவர்களுக்காக உங்க கையில் இருக்கக்கூடிய காசுகளை இறக்க வேண்டிய ஒரு சூழல். மனம் விரும்பி அந்த விஷயங்களை செய்வீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வண்டி வாகனத்துல கவனம். வண்டி வாகனத்துக்கு தேவையில்லாத செலவுகள் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால வண்டியில பெட்ரோல் இருக்கா, அல்லது டயர் மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்கா, இல்லை லைசன்ஸ் இது மற்ற எல்லாம் கரெக்டாக எடுத்துட்டு போறோமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு வண்டி வாகனத்தை இயக்குவது நல்லது அப்படிங்கிறது சொல்லுது. உங்களுடைய திறமை எவ்வளவு இருந்தாலும் அதன் மூலமாக பயன் இல்லாமல் அலைச்சல் மட்டுமே மிச்சமாகும் அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் இந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய லாபத்தை அதிகரிக்கும் முயற்சிகள் உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை பெற்றுத்தரும். தேவையான நேரத்தில் தேவையான நபரிடமிருந்து தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை சொல்கிறது. இதற்கு முன்பு என்ன தடைதாமதங்கள் இருந்தாலும் அத்தனையும் தகர்த்து வெற்றி வாய்ப்பை உங்களிடம் தக்க வைத்துக் கொள்ள கூடிய ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போறீங்க அப்படிங்கறத சொல்லுது. வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்த கடகராசி. பேச்சில் அவ்வளவு கம்பீரம் தென்படும். யாருக்கும் அடிபணிஞ்சு போகக்கூடாது, நம்ம தில்லா கெத்தா நிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுடைய வார்த்தைகள்ல வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய வார்த்தைக்கு இன்று மதிப்பும் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே பேசி சாதிக்க முடியாத காரியங்கள் இல்லை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுபோல உங்களுடைய காரியங்களை இன்னைக்கு பேசியே சமாளித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாக உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. நல்ல நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பொறுப்புகளை தேடி நீங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டுகிறது. உங்களுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா, இல்ல உங்களுக்கு யாராவது ப்ரொமோஷன், அதெல்லாம் பத்தியில எதுவும் கவலைப்பட மாட்டீங்க. வாலண்டியரா இதை செஞ்சா அது நல்லா இருக்கும், இப்படி பண்ணலாம், டெவலப்மெண்ட் ஆகலாம், நான் செஞ்சாலும் நீங்க செஞ்சாலும் மொத்தத்துல எனக்கு அந்த காரியம் வந்து சக்சஸ்ஃபுல்லா நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுநலமான மனம் இன்று உங்களிடம் வெளிப்படும். பொதுநலவாதியாக நடந்து கொள்வீர்கள். அதனால சில விஷயங்களை இறங்கி வேலை செய்வீங்க, அது நல்லபடியா சக்சஸும் கொண்டு வந்துடுவீங்க. அதன் மூலமாக உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து அப்படிங்கிறது ஒருபடி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு. மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது சொல்லிடலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசி கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, நிறையவே ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது இன்னைக்கு. வயது மூத்த நபர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள மேக்சிமம் அனுசரிச்சு போறதுக்கு உண்டான வழிகளை பாருங்க. தந்தை ஸ்தானத்துல, குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட தான் அந்த பிரச்சனை வரும். மேலதிகாரிகள் மூலமாகவும் அந்த பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத அலைச்சலும் பொருள் செலவுகளும் வரக்கூடிய ஒரு சூழல். தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கவனமுடன் தந்தையை பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய வெற்றிக்கு உங்களுடைய நண்பர்களின் உதவியும் பக்கபலமும் மிக மிக அவசியமான ஒன்று. அது முழுமையாக இன்று கிடைக்கும். உங்களுடைய காரியங்கள் என்று எடுத்த காரியங்கள் அனைத்துமே, திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்லதொரு வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. பயணத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும். நிறைய ஆசைப்படாதீங்க. நிறைய ஆசைப்படாதீங்க பிரச்சனை. நிறைய ஆசைப்படாம என்ன செஞ்ச வேலைக்கு உண்டான பணம் கிடைச்சா போதும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு அது கட்டாயம் கிடைக்க போகுது. நல்ல நாள் இன்னைக்கு உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, வேலையில தொழில அதிகப்படியான அலைச்சல்கள், சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. சுயதொழில் பண்ணவங்களா இருந்தாலும் வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் எதிரிகளால சில விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனா இன்னைக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, அந்த எதிர்ப்புகள் எவ்வளவு பெரிய எதிர்ப்புகளா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இன்றைக்கு நீங்கள் அவர்களை ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது. அதே போல தாய்மாமன் வழி உறவுகள் கிட்ட சின்ன சின்ன கசப்புகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அவர்களை மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு கட்டாயம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ரொம்ப அற்புதமான நாள் இன்னைக்குங்க. உங்களுடைய செல்வாக்க, உங்களுடைய அதிகாரத்தை எங்க எப்படி பயன்படுத்தணுமோ அந்த நேரத்துல அந்த இடத்துல சரியா பயன்படுத்தி அதை உங்களுக்கு சாதகமா மாற்றிக்கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடிந்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது இன்றைய நாள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, நல்லா பாருங்க, தாய் வழி உறவுகள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அவர்கள் மூலமா தேவையில்லாத மன சங்கடங்களும் மன அழுத்தங்களும் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நான் அப்படி பண்ணிடுவனாக்கும் இப்படி பண்ணிடுவனாக்கும், எங்கிட்ட இவ்வளவு திறமை இருக்கு, எவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்குன்னு வெளியில பீதிக்க கூடாது. அப்படி ஏதாவது செய்யும் போது அதன் மூலமாக உங்களுக்கு தொந்தரவுகளே மிச்சமே தவிர உங்களுடைய பெருமையை வெளியில் சொல்லும் போது அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்காது. கூட உங்களுடைய பெருமையை சொல்லும் போது அதில் இருக்கக்கூடிய மைனஸை மட்டும் தனியா எடுத்து வச்சு உங்களை அவமானப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அந்த இடத்த விட்டு விலகி இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்துல கவனம், அதிக வேகம் இன்றைக்கு கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததா கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் மிகச்சரியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது அனைவருக்கும் வெளியில் தெரியும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. அக்கம் பக்கத்தினரோட உதவிகளும் கிடைக்கும். உங்கள் மூலமாக அக்கம் பக்கத்தினர் அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு வருவாங்க. இளைய சகோதரத்துக்கு இன்றைய நாள் கொஞ்சம் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, வேலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் தடங்கல்கள் இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை தேவையில்லாத நேரத்துல பேசுறதுனால சின்ன சின்ன எதிர்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்துல பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அமைப்பு. ஏதோ ஒரு வகையில கையில காசு பணம் பொருளுது, கடன் வாங்கியாவது கையில காசு இருக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. குழந்தைகளுடைய உடல்நிலையில அக்கறை வேணும் அப்படிங்கறத சொல்லுது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியதா இருக்கும். இல்லை அப்படின்னா குடும்பத்துக்குள்ள பேச்சுவார்த்தையில கொஞ்சம் சூடான வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கறத சொல்லுது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன நெகட்டிவ்ல இருந்து நம்ம பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. ஓகே.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.